அதுக்கு முழு முழு காரணம் அவங்க தான். அது அவங்களுக்கும் தெரியும். ஆனா திசை திருப்பணுங்கிறதுக்காக சும்மா வந்துட்டு நான் சீக்ரெட் சொல்றேன் அது சொல்றேன் அப்படின்னு, அதுதாங்க ஒரு உழைச்சு அடிமட்டத்திலிருந்து வந்து கஷ்டப்பட்டு நடுநிலை ஏழை எளிய மக்களோட கஷ்டம் தெரிஞ்சு ஒரு முதலமைச்சரா வந்திருந்தா அவங்களுக்கு தெரியும். அவங்க அப்பா ஒரு முதலமைச்சர்னு முதலமைச்சர் ஆனாரு, அவங்க தாத்தா ஒரு முதலமைச்சர்னு துணை முதலமைச்சர் ஆனாரு. அவங்களுக்கு எப்படி சொல்யூஷன் தெரியும்? இன்னைக்கும் ஆறு பேர் ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் அரசு பள்ளியிலிருந்து மா டாக்டரா போயிட்டு இருந்தாங்க. ஸ்டெதஸ்கோப் தொட முடியுமான்ட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தவங்க இன்னைக்கு வருஷத்துக்கு அறுநூத்தி ஐம்பது பேர் போறாங்கன்னா அதுக்கு காரணம் ஏழரை சதவீதம் edappadiyar. அது இன்னைக்கு மூவாயிரத்தி அறுநூறு பேருக்கு மேல இன்னைக்கு படிக்கிறாங்கன்னா அதுக்கு ஏழரை சதவீதம் தான் காரணம், அதுக்கு edappadiyar. அப்ப number of seats incre increase பண்ணா ஏழரை சதவீதத்துல நிறைய ஏழை எளிய மாணவர்கள் கஷ்டப்படாம படிப்பாங்கிறதுக்காக பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது edappadiyar. இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க கேட்ட கேள்விக்கு ரிசல்ட்டை மட்டுமே edappadiyar அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில கொடுத்துட்டு இருக்காரு, அதிமுக அரசு கொடுத்துட்டு இருக்கு. நீங்க கையெழுத்து நாடகம்னு ஒண்ணு பண்ணி ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு ஒரு நாடகம் பண்ணி அந்த குப்பையில போய் மாநாட்டுல போட்டீங்க அந்த பேப்பரை. அனைத்து கட்சி கூட்டம் வந்து டீ சாப்பிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இதனால் ஒரு குடிசையில இருக்கிற ஒரு மாணவனோ ஒரு மாணவிக்கோ ஒரு பைசா ஒரு காசு பிரயோஜனம் இருக்கான இல்ல. இவங்க செஞ்சார்ஜ் கோட்டையில் உட்கார்ந்து உச்சத்துல அரசியல் பண்றோம்னு நினைச்சிட்டு இருபத்தி ரெண்டு பேர் இணைந்து அந்த சவப்பெட்டி மேல உட்கார்ந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த டிராமாவை நிறுத்திக்கணும், பொய் சொல்றத உதயநிதியும் நிறுத்திக்கணும், அதோட ஸ்டாலினும் நிறுத்திக்கணும்.